ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு big update after your long gap. நம்ம குஷ்பு மேம் வந்து ஒன்ஸ் அகைன் சின்ன திரையில கம்பேக் கொடுக்க போறாங்க. லாஸ்ட்டாக இவங்க through the serial Lakshmi stores பண்ணாங்க சன் டிவியில். அதன் பிறகு அவங்க கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான மீரா சீரியலில் வந்து மெயின் லீடாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களை எந்த ஒரு சீரியலுமே பார்க்க முடியல. சில சீரியலில் கெஸ்ட் ரோல் மட்டும் வந்திருந்தாங்க. இன்னைக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக ஒரு நியூ பூஜையில் இவங்களுடைய பிக்சர் வந்து கிடச்சிச்சு. எஸ், Actress Khushboo மேம் சீரியலில் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க. இந்த சீரியலுடைய டைட்டில் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சரோஜினி அப்படின்றது தான் டைட்டில் நேம். இன்னைக்கு பூஜை நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பிக்சர் தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இருக்க கேள்வி, இது என்ன சேனலில் டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், சன், விஜய், ஜி, கலைஞர்லாம் கிடையாது. இவங்க கம்பேக் கொடுக்க இருக்க இந்த சரோஜினி அப்படின்ற நியூ சீரியல் டிடி தமிழ், அதாவது பொதிகை சேனலுடைய நேம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க இல்லையா, டிடி தமிழ்னு சொல்லிட்டு, அந்த சேனல்ல தான் டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. அதுக்கான பூஜை தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே டிடி தமிழ்ல பாத்தீங்கன்னா ராதிகா மாமோடைய தாயம்மா குடும்பத்தார் சீரியல் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. அப்புறம் தலைவாசல் விஜய் சார் மெயின் லீடா பண்ற சக்தி ஐபிஎஸ் அப்படின்ற சீரியல்ஸ்லாம் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாருமே வந்து பொதிகையில கம்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ குஷ்பு மேமே பாத்தீங்கன்னா பொதிகையில தான் கம்பேக் கொடுக்க இருக்காங்க. ஆல்ரெடி பொதிகையில் 3 ஒரிஜினல் சீரியல்ஸ் போயிட்டு இருக்கு. தாயம்மா குடும்பத்தார், பட்ஜெட் குடும்பம் அண்ட் சக்தி ஐபிஎஸ். அந்த லிஸ்ட்ல கூடிய சீக்கிரமே குஷ்பு மேம் பண்ற சரோஜினி சீரியலுமே வர இருக்கு. எந்த ஸ்லாட்ல வர இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. அண்ட் இன்னும் அடிஷனல் ஸ்டார் காஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாம் கிடைச்ச பிறகு உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.